ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Thendral vlogs. நம்மளோட சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வருதுங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு புளியோதரை ரெடிமிக்ஸ் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் காட்டியிருக்கிறேன். இதுக்கு வந்து புளி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாங்க. அதை எடுத்து இந்த நார் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டு ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதான் அளவு கப்பு நம்ம வறுக்கிறதுக்கு. இது வந்து ஒரு 100 கிராம் அளவுடைய கப்புங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக சிவக்க வறுத்து எடுத்துடலாம். இந்த பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கெல்லாம் டக்குன்னு புளி சாதம் கிளறி கொடுத்துர்லாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பு வறுத்தாச்சுங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்தது அதே கப்பில் ஒரு கப்பு உளுந்து போட்டுக்கலாம். அதையும் வந்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணுங்க. ரொம்ப கறி விட்டுறக்கூடாது. அடுப்பு சிம்லேயே இருக்கணும். வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து ஒரு 1.5 ஸ்பூன் மல்லிங்க. அடுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகிட்டே வரும். ஸோ சீக்கிரமாக கருகத்தான் பார்க்கும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மல்லி டக்குன்னு வறுபட்டுரும். அதையும் வறுத்து எடுத்து கொட்டிடலாம். அடுத்து சீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடாய் ஹீட்டாக இருக்கிறதுனால சட்டுன்னு கருகிரும். நம்ம பார்த்து இதை பதமாக வறுத்தரணும். 1.5 ஸ்பூன் ஜீரகம் வறுத்தாச்சு. அதே அளவு 1.5 ஸ்பூன் மிளகு போட்டு நம்ம வறுத்தரலாம். வறுத்து எடுத்து கொட்டிடலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வெந்தயம்ங்க. வெந்தயமும் அப்படி தான் டக்குன்னு பொரிஞ்சிரும். பொரியுது பாருங்கள். அந்த கடாயோட சூட்டுக்கே வந்து நம்ம டக்கு டக்குன்னு பொரிய ஆரம்பித்தோம். வெந்தயத்துக்கு அடுத்தது கல்லுப்பு. ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்காக கல்லுப்பு வந்து அதே மாதிரி வறுத்து எடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் கல்லுப்புங்க கொட்டிடுறோம். ஒரு 10 வரமிளகாய்ங்க. நான் சொன்ன புளி அளவுக்கு 10 வரமிளகாய் கரெக்டாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை வந்துங்க நான் க்ளீன் பண்ணி நிழல்லே காய வச்சு வச்சுருக்கிறேன் கருவேப்பிலை. அதையும் வறுத்தரலாம். இப்போ கடைசியாக அந்த புளியை நம்ம வறுக்கணுங்க. புளியோட ஈரப்பதம் போக வரைக்கும் நம்ம வறுக்கணும். அந்த வறுத்துட்டு இந்த புளி வந்து ஆறிடணும். ஆறிடுச்சுன்னா நம்ம புளி அண்டு மிளகாயை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு மீதி இருக்கிற பொருளையும் ஒவ்வொன்றா சேர்த்திக்கிறோம். ஃபைனலாக கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க அண்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ரெண்டையும் சேர்த்திட்டு நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துடலாம்.
மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. அரைச்சி எடுத்து நீங்கள் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு எப்போ புளி சாப்பாடு தேவைப்பையோ அப்போல்லாம் நீங்கள் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதோ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வச்சு எப்படி புளி சாப்பாடு செய்கிறதுன்னு சொல்லி அதையும் செஞ்சு காட்டிடுறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து மூணும் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பேருக்கு ஒரே ஒரு வரமிளகா, ஏன்னா நம்ம ஏற்கனவே காரம் சேர்த்தி இருக்கிறோம். ஒரே ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு பொரியட்டுங்க. இந்த வேர்க்கடலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற புளியோதரை ரெடி மிக்ஸ் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நம்ம கிளற சாதத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம புளியோதரை மிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் சாதம் ஒரு டம்ளர் தான் வச்சேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் மிக்ஸ் ஆட் பண்ணி அதை நான் நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த பொடி நல்லா மணம் வரும் வதங்கும்போது. உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோங்க. ஸோ சாதம் கொட்டி கிளறும் போது நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. சாதம் போட்டாச்சு. அந்த உப்பு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு நைஸ் உப்பு போட்டு கிளறி எடுத்தீங்கன்னா ஒரு யம்மியான கோவில் ஸ்டைல் புளியோதரை நம்மளுக்கு ரெடி ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சப்பெல்லாம் டக்கு டக்குன்னு புளி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.